அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இந்த பதிவில் ராகு பகவான் பனிரெண்டு வீடுகளில் நின்றால் என்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். நிழல் கிரகம் மாய கிரகம் என்றாலே ராகுவும் கேதுக்களும் ஆவார். டெக்னாலஜி இந்த யூனிக்கான விஷயத்திற்கு சொந்தக்காரர் ராகு பகவானே ஆவார். நவ கிரகங்களில் சூரியனை விடவும் மிகவும் பலம் மிகுந்த கிரகம் என்றால் அது ராகு பகவான் ஆவார். ராகு பகவான் சில கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று அல்லது பார்வை பெற்று ராகு திசை நடக்கும் பொழுது ராகு போல் எந்த கிரகத்தாலும் கொடுக்க இயலாது. பல மடங்கு பெருக்கத்தை குறிப்பது ராகு பகவான் ஆவார். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நவீன காலத்தில் ராகு பகவானின் ஆதிக்கம்தான் அதிகம் உள்ளது. ராகு பகவான் ஒன்னில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். லக்னமே ஒன்னாவது வீடாகும். ராகு பகவான் லக்னத்தில் நிற்க அவர்களுக்கு நிறைய நபர்களிடம் தொடர்பு கிடைக்கும். உதாரணமாக ஒரு நபர் ஒரு ஊரில் உள்ளார் என்றால் அவர்களுக்கு சுற்றியுள்ள ஊரின் பழக்கமும் வெளி மாவட்டத்தில் உள்ளவர்களின் பழக்கமும் ஏற்படும். மேலும் வெளி மாநிலத்தில் உள்ளவர்களின் பழக்கமும் கிடைக்கும். லக்னத்தில் ராகு நிற்க சில நபர்களுக்கு வெளிநாட்டு நபரின் பழக்கமும் உண்டாகும். ஒன்னில் ராகு நிற்க பொதுவாக சாஸ்திரம் மேல் நம்பிக்கை இருக்காது. சாஸ்திரம் எல்லாம் பொய் என்று அதை உணராது ஆப்போசிட்டாக பேசுவார்கள். எனினும் சுப கிரகங்களின் பார்வை கிடைக்க நன்மையே உண்டாகும். லக்னத்தில் ராகு நிற்க அவர்களுக்கு உடல் பலம் அதிகம் இருக்கும். பலவிதமான எண்ணங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். லக்னத்தில் ராகு நிற்க திடீரென்று பணக்காரராக வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவர் போல் தெரியும். ஆனால் திடீரென்று முன்னேறக்கூடிய அமைப்பு லக்னத்தில் ராகு நிற்க உண்டு. லக்னத்தில் ராகு நின்றால் அவர்களுக்கு புத்தி நல்லா கூர்மையாக இருக்கும். நல்லா ஷார்ப்பாக யோசிக்கக்கூடியவங்க. அவர்களைப் போல் யாராலும் யூனிக்காக யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு யோசிக்கும் திறன் உடையவர்கள். குறுக்கு வழியில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு உண்டு. பங்குச்சந்தை, லாட்டரி போன்றவற்றில் லக்னத்தில் ராகு உள்ளவர்கள் அதிகம் ஈடுபடுவார்கள். பேராசை குணம் அதிகம் உடையவர்கள். லக்னத்தில் ராகு நிற்க மற்றவர்களை எந்த விஷயத்திலும் எளிதில் சமாளித்து விடுவார்கள். மற்றவர்களை அடக்கி ஆளும் தன்மை இவர்களுக்கு அதிகம் இருக்கும். காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். லக்னத்தில் ராகு நின்று பாவ கிரகங்களின் தொடர்பு ஏற்பட்டால் அவர்கள் மற்றவர்களை ஏமாற்றும் குணம் உடையவராக மாறுவார்கள். எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடியவராக இருப்பார்கள். லக்னத்தில் ராகு நிற்க அவர்களுக்கு ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். விஷக்கடி, விஷ சம்பந்தமான பிரச்சனைகளும் அதிகம் ஏற்படும். எனினும் சுப கிரகங்களின் பார்வை கிடைக்க நன்மையே உண்டாகும்.
எந்த விஷயத்திலும் அல்லது எந்த செயல்களிலும் ராகு லக்னத்தில் நின்றால் முன்னிலையில் நிற்க ஆசைப்படுவார்கள். பொதுவாக லக்னத்தில் ராகு நிற்க மனக்குழப்பத்தை அதிகம் கொடுக்கும். அதனால் லக்னத்தில் ராகு நிற்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ஒன்னில் ராகு நிற்க நல்ல சிற்றின்ப பிரியராக இருப்பார்கள். எனினும் குழந்தைகள் இவர்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். சில நபர்களுக்கு இந்த லக்ன ராகு புத்திர தோஷத்தை உண்டு பண்ணுகிறது. இவர்களின் சிந்தனை, யோசிக்கும் திறன், செயல்பாடுகள், நடவடிக்கைகள் போன்றவை ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் நடந்து கொள்வார்கள். வாழ்க்கையில் அதிக கஷ்டப்பட்டாலும் திடீரென்று முன்னுக்கு வந்து விடுவார்கள். மற்றவர்கள் மீது பொறாமை குணம் அதிகம் கொண்டவராக இருப்பார்கள். தவறான எண்ணங்கள் இவர்களிடம் அதிகம் இருக்கும். அமானுஷ்யம் சம்பந்தமான தகவல்கள் மீது ஆர்வம் கொண்டவர்கள். அதை பற்றி ஆராய்ச்சி செய்பவராகவும் இருப்பார்கள். அடுத்து ரெண்டில் ராகு நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் ஆகும். ரெண்டில் ராகு நிற்க அவர்களின் பேச்சில் ஒரு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். ஒரு செயல் நடந்தால் அந்த செயலை பத்து மடங்கு அதிகப்படுத்தி பில்டப் செய்வராக இருப்பார்கள். ரெண்டில் ராகு நின்றால் அவர்களின் பேச்சு வில்லங்கத்தனமாக இருக்கும். ஏட்டிக்கு போட்டியாக பேசக்கூடியவர்கள். வாழ்க்கையில் திடீரென்று சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். ரெண்டில் ராகு நிற்க கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். எனினும் சுபகிரகங்களின் பார்வை கிடைக்க நன்மையே உண்டாகும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் என்பதனால் அதில் ராகு நிற்க பேசும் வார்த்தை ரொம்ப கடுமையாக பேசக்கூடியவர்கள். பொய் அதிகமாக பேசக்கூடியவராக இருப்பார்கள். வார்த்தைகள் சரளமாக வேகமாக பேசக்கூடியவராகவும் இருப்பார்கள். ரெண்டில் ராகு நிற்க வாக்கு பலிதம் நல்லா இருக்கும். அவங்க சொன்ன அந்த வார்த்தை அப்படியே பலிக்கும். ரெண்டில் ராகு நிற்க சில நபர்கள் கெட்ட வார்த்தைகள் அதிகம் பயன்படுத்தக்கூடியவராகவும் மற்ற நபர்களை தவறாக பேசக்கூடியவராகவும் இருப்பார்கள். ராகு ரெண்டில் நிற்க திருமணம் தாமதம் ஆகலாம். திருமணத்தில் சில பிரச்சனைகள் அதிகம் உண்டாகும். குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகம் உண்டாகும். ரெண்டில் ராகு நிற்க குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகம் உண்டாகும். இந்த ரெண்டில் ராகு நிற்க சில நபர்களுக்கு மாந்திரிகம், மந்திரம் செய்வதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார்கள். அடுத்து மூணில் ராகு நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய சகோதர ஸ்தானமாகும். மூணாம் இடத்தில் ராகு நிற்க மிகவும் சிறப்பான ஒன்றாகும். நல்ல பாக்கியவனாக இருப்பார்கள். ஆனால் இளைய சகோதரர்கள் வழியில் சிறப்பு கிடையாது. சகோதரர்களிடம் சண்டை சச்சரவு அதிகம் உண்டாகும். இந்த மூணில் ராகு நிற்க நல்ல புகழுடையவராக வாழக்கூடியவர்கள். மன உறுதி அதிகமுடையவராக இருப்பார்கள். நல்ல ஸ்ட்ராங்கான புத்தி உடையவராக இருப்பார்கள்.
மூணில் ராகு நின்றால் நீண்ட நாட்கள் உயிர் வாழ்வார்கள். ராகு மூணில் நிற்க அளவுக்கு அதிகமான போக சக்தி உடையவராக இருப்பார்கள். காம எண்ணங்கள் இவர்களிடம் அதிகம் உண்டு. நல்ல தைரியசாலி, எதையும் துணிந்து செய்யக்கூடிய திறமை இவர்களிடம் உண்டு. எந்த செயலையும் துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவராக இருப்பார்கள். மற்ற நபர்களை அடக்கி ஆளும் தன்மையும் இவர்களிடம் இருக்கும். குறுக்கு வழியில் முன்னேறும் எண்ணமும் மூணில் ராகு நிற்க சில நபர்களுக்கு ஏற்படும். இந்த மூணில் ராகு நிற்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். அடுத்து நாலில் ராகு நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த நாலாம் இடம் என்பது ஒருவரின் சுகஸ்தானமாகும். நாலில் ராகு நிற்க மந்த புத்தி உடையவராக இருப்பார்கள். சோம்பேறித்தனம் இவர்களிடம் அதிகம் இருக்கும். இந்த நாலில் ராகு நின்றால் பிறந்த ஊரிலிருந்து வெளியிடம் செல்ல நேரிடும். தாயாருக்கு அதிக கஷ்டம் மற்றும் உடல் பிரச்சனைகள் ஏற்படும். உறவினர்களிடம் முதலில் நல்ல நெருக்கம் உண்டாகி அதன் பின்பு சண்டை சச்சரவு அதிகம் ஏற்படக்கூடும். நாலில் ராகு நிற்க கல்வியில் தடை உண்டாகும். எனினும் சுபகிரக பார்வை கிடைக்க நன்மையே உண்டாகும். உறவினர் மூலமாக இவர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் உண்டாகும். உறவினர் மூலமாக இவர்களுக்கு நன்மை கிடைக்காது. தாய் வழியில் நாலில் ராகு நின்றவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகம் உண்டாகும். அடுத்து ஐந்தில் ராகு நிற்க என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்தில் ராகு நிற்க குழந்தைகள் குறைவு, குழந்தை தாமதமாக பிறக்க வாய்ப்புண்டு. மோஸ்ட்லி பெண் குழந்தை அதிகம் பிறக்க வாய்ப்புள்ளது. சில நபர்களுக்கு ஐந்தில் ராகு நின்றால் மருத்துவம் செய்தால்தான் குழந்தை இருக்கும் அந்த சூழல் உண்டாகும். குலதெய்வ அருள் கிடைக்காமல் போக வாய்ப்புண்டு. பொதுவாக ஐந்தில் ராகு நின்றால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், நன்மையே உண்டாகும். மந்த புத்தி உடையவராக இருப்பார்கள். மனக்குழப்பம் இவர்களுக்கு இருக்கும். ஐந்தில் ராகு நிற்க வயிறு சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. காதல் திருமணம் ஏற்படவும் அதிக வாய்ப்புண்டு. பொதுவாக ஐந்தில் ராகு நிற்க பெண்களுக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும், கருச்சிதைவை உண்டு பண்ணும். ஐந்தில் ராகு நிற்க மந்திர தந்திர அமானுஷ்யம் மேல் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்து ஆறில் ராகு நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த ஆறாம் இடம் என்பது சத்துருஸ்தானம். பொதுவாக ஆறில் ராகு நிற்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். ஆறில் ராகு நிற்க உடல் பலம் அதிகமுடையவராக இருப்பார்கள். எதிரிகளை அடித்து நொறுக்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. நீண்ட காலம் உயிர் வாழக்கூடியவர்கள். நல்ல பண வசதி உடையவராக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நல்ல மனைவி அமைவார்கள். நல்ல புகழ், அந்தஸ்து, அதிகாரம் சமூகத்தில் கிடைக்கும்.
ஆறில் ராகு நிற்க கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை உண்டாகலாம். பணம் விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். நல்ல வீடு அமையும் யோகமும் ஆறில் ராகு நிற்க உண்டு. அடுத்து ஏழில் ராகு நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். ஏழில் ராகு நிற்க பெண்கள் மீது அதிக பிரியப்படுவார்கள். அதிக காம எண்ணங்கள் கொண்டவராக இருப்பார்கள். பெண் மோகம் அதிகமுடையவர்கள். ஏழில் ராகு நிற்க அவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகம் உண்டு. தான் என்ற கர்வம் அதிகமாக இருக்கும். சமூகத்தில் ஒரு அந்தஸ்து எளிதாக கிடைக்காது. எனினும் சுபகிரகங்களின் பார்வை கிடைக்க சிறப்பு. ஏழில் ராகு நிற்க களத்திர தோஷம் உண்டாகும். மனைவி வழி அவ்வளவு சிறப்பு கிடையாது. மனைவியை ஏமாற்றும் குணம் உடையவராக இருப்பார்கள். கெட்ட எண்ணங்கள் அதிகம் உடையவராக இருப்பார்கள். இந்த ஏழில் ராகு நிற்க பொய் அதிகமாக பேசுவார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அமைய வாய்ப்புண்டு. சில நபர்களுக்கு ஏழில் ராகு நிற்க கலப்பு திருமணம் மற்றும் காதல் திருமணத்தை ஏற்படுத்துகிறது. ஏழில் ராகு நிற்க நீங்கள் எதிர்பார்த்த குணத்தில் மனைவி அமைய மாட்டார்கள். திருமணம் தாமதமாக கூடும். நல்ல ஜாலியாக வாழக்கூடியவராக இருப்பார்கள். அடுத்து எட்டில் ராகு நிற்க என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். எட்டில் ராகு நிற்க பாம்பை கண்டு அதிகம் பயப்படக்கூடியவராக இருப்பார்கள். பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடியவராகவும் இருப்பார்கள். எட்டில் ராகு நிற்க குடும்ப பிரச்சனை அதிகம் ஏற்படும். குடும்பத்தில் பிரிவு நிலைக்கு கூட செல்ல நேரிடும். அமானுஷ்யம் மேல் ஆர்வம் அதிகம் உடையவராக இருப்பார்கள். சாஸ்திர ஆராய்ச்சி, மாந்திரிகம் போன்றவற்றை ஆராய்ச்சி செய்வதில் ஆர்வம் அதிகம் உடையவராக இருப்பார்கள். பொதுவாக எட்டில் ராகு நிற்க நம்ம சாப்பிட்ற உணவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். எட்டில் ராகு நிற்க சூதாடும் எண்ணம் கொண்டவராக இருப்பார்கள். எட்டில் ராகு நிற்க வெளிநாடு செல்லும் யோகம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. அதாவது வெளிநாடு அல்லது வெளியிடத்திற்கு செல்வார்கள். மூர்க்கத்தனம் உடையவராக இருப்பார்கள். மனபயம் உடையவராகவும் இருப்பார்கள். எட்டில் ராகு அமர்ந்து அந்த ராகு திசை நடக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் விஷ ஜந்துக்கள், பாம்புகள் மூலம் பிரச்சனை உண்டாகும். உணவுகளில் விஷமிழுந்து அதனால் கூட பாதிப்புகள் ஏற்படக்கூடும். எனவே உணவு விஷயத்தில் கவனமாக இருங்கள். அடுத்து ஒன்பதில் ராகு நிற்க என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம்.
ஒன்பதில் ராகு நிற்க விவசாயம் மூலம் லாபம் உண்டு. மந்திரம் மாந்திரிகம் போன்ற அமானுஷ்யம் மேல் ஆர்வம் அதிகம் இருக்கும். அதேபோல் ஒன்பதில் ராகு நின்றால் சில நபர்கள் அந்த மாந்திரிகம் மந்திரத்தை தேர்ச்சி பெற்று வல்லவராக இருப்பார்கள். ஒன்பதில் ராகு நிற்க நிர்வாகத்திறன் குறைந்தவர்கள், தன்னை விட வயதில் மூத்தவரை மதிக்காத குணம் கொண்டவர்கள். ஒன்பதில் ராகு நிற்க தகப்பனாருக்கு இடையூறு பிரச்சனைகள் ஏற்படும். தந்தை மூலம் ஆதாயம் கிடைக்காது. பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து விற்கும் சூழ்நிலை ஏற்படலாம். சில சமயங்களில் இந்த ஒன்பதில் ராகு நின்றால் பணவரவு அதிகமாக வரும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் வாய்ப்புகள் வரும்பொழுது பயன்படுத்தி கொள்ளவும். அடுத்து பத்தில் ராகு நிற்க என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். பத்தில் ராகு நிற்க அரசாங்க வழி மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயம் உண்டாகும். நல்ல மாடி வீடு கட்டி வாழக்கூடிய யோகம் உடையவர்கள். பத்தில் ராகு நிற்க குழந்தைகள் குறைவாகத்தான் பிறக்கும். பெரியவங்க மீது நல்ல மரியாதையாக பேசக்கூடியவர்கள், நல்ல பணிவாக நடந்து கொள்வார்கள். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். தொழில் செய்வதில் அதிக எதிரிகள் உண்டாகக்கூடும். சில நபர்களுக்கு இந்த பத்தில் ராகு நிற்க ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் அமைய வாய்ப்புண்டு. பங்குச்சந்தை, ஜோதிடம், இந்த ஏற்றுமதி இறக்குமதி, இந்த வெளிநாட்டு agency, cine field, mobile, computer, research, மருத்துவம் சார்ந்தவைகளில் அதிகம் ஈடுபடக்கூடியவராக இருப்பார்கள். அடுத்து பதினொன்னில் ராகு நிற்க என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். பதினொன்னில் ராகு நிற்க நல்ல பண வசதியுடன் வாழக்கூடியவராக இருப்பார்கள். காது சம்பந்தமான நோய்கள் அவ்வப்போது ஏற்படும். வித்தைகள் பல கற்கக்கூடியவராக இருப்பார்கள். நோய்கள் பற்றிய கவலை மனதில் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல வீடு கட்டி வாழும் யோகம் இவர்களுக்கு உண்டு. எல்லா வழிகளிலும் லாபம் கிடைக்கும். பொதுவாக இந்த பதினொன்றாம் இடத்தில் ராகு நிற்பது மிகவும் சிறப்பான ஒன்றே. பதினொன்னில் ராகு நிற்க குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். நல்ல பண சேமிக்கும் எண்ணம் இவர்களுக்கு உண்டு. பதினொன்னில் ராகு நிற்க நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். மூத்த சகோதரர் வழியில் சிறப்பு இருக்காது. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்காது. மூத்த சகோதரர்களுக்கு தோஷங்கள் உண்டாகும். அடுத்து பனிரெண்டில் ராகு நிற்க என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன விரயஸ்தானமாகும்.
பனிரெண்டாம் இடத்தில் ராகு நின்றால் பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடியவராக இருப்பார்கள். வெளியிடம் வெளி மாநிலத்திற்கு சென்று சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். பொதுவாக பனிரெண்டில் ராகு நிற்க வெளிநாடு செல்லும் யோகம் இவர்களுக்கு உண்டு. பனிரெண்டில் ராகு நிற்க நிம்மதியான தூக்கம் இருக்காது. எனினும் சுபகிரகங்களின் பார்வை இருக்க நன்மையே உண்டாகும். தேவையில்லாத வீண் விரயங்கள் அவ்வப்போது ஏற்படும். நல்ல செலவு செய்யக்கூடியவராக இருப்பார்கள். இவை அனைத்தும் பனிரெண்டில் ராகு நிற்க கிடைக்கும் பலன்கள். இந்த பதிவில் ராகு பகவான் லக்னம் முதல் பனிரெண்டு வீடுகளில் நின்றால் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த பதிவின் கீழே குறிப்பிடவும். நன்றி, வணக்கம்.